மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு தெலுங்கானா முதல்வர் அவர்களுக்கும் நமது துணை முதல்வர் அவர்களுக்கும் இங்கே இருக்கிற மாண்புமிகு அமைச்சர்கள் அதிகாரிகள் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம் இங்கே இந்த அரங்கத்தை அதிர வச்சுக்கிட்டு இருக்கிற மேலே உட்காந்துருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி உங்க அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த மாதிரியான நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது இதுதான் முதல் முறை நம்ம சினிமா ஃபங்க்ஷன் ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்னா ஏதாவது ஒன்று பேசிட்டு போயிடலாம் இங்கே அப்படி பேச முடியாது இங்கே நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்ற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியம் முதல்ல இந்த விழாக்கு என்ன கூப்பிட்ட துணை முதல்வர் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி சார் முதல்ல ஏன்னா நான் நான் இந்த நிகழ்ச்சியையும் இந்த திட்டங்களையும் வாழ்த்துறதுக்காக தான் வந்தேன் ஆனால் இந்த மேடையில் இவங்கெல்லாம் பேசின கதைகள் வந்து ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷனை உண்டு பண்ணியிருக்கு இங்கேருந்து திரும்ப போகும்பொழுது இன்னும் லைஃப்பில் சிறப்பாக செய்யணும்னு தோணிக்கிட்டே இருக்கு அப்படி தான் இருக்குது இவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய கதைகளும் இவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் இங்க அரசு இவ்வளவு திட்டங்கள் செய்யறது எவ்வளவு நல்ல விஷயமோ அதே அளவுக்கு ரொம்ப சிறப்பான விஷயமா இவங்க எப்படியாவது படிச்சு நம்ம மேல வந்துடணும்னு நினைக்கிறத நான் பாக்குறேன் ஏன்னா கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றை அவைன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு நீ உலகத்தில் எதெல்லாம் பெரிய செல்வம்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் விட மிகப்பெரிய செல்வம் கல்வி அப்படின்றது இங்கே நிறைய பேர் அவங்களுடைய லைஃப் எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னாங்க சாப்பாட்டுக்கு வந்து கஷ்டமாக இருந்தது போயிட்டு வர பஸ் வசதி இல்லை நடந்து போய் படித்தோம் அப்படின்னு சொல்லி நான் வந்து மூணு வேளையும் சாப்பிட்டு தான் ஸ்கூலுக்கு போனேன் ஏன்னா எங்கள் அப்பா ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போய் படித்ததுனால நான் ஆட்டோலையும் ரிக்ஷாலையும் ட்ரெயின்லேயும் பஸ்லேயும் நான் ஸ்கூலுக்கு போனேன் எங்கள் அப்பா நடந்து ஸ்கூலுக்கு போனதுனால ஸோ ஒரு தலைமுறையில் ஒருத்தர் படித்தா அதுக்கு அடுத்து வர தலைமுறைகள் எல்லாம் நல்லா இருக்குன்றதை நான் என் இருந்து பார்த்துருக்கேன் எங்கள் அப்பா எங்கள் அப்பா அவங்க வீட்டில் இருந்த வசதிக்கு அவர் நினைச்ச படிப்பை படிக்க முடியல கிடைச்ச படிப்பு தான் படித்தார் அவர் ஒரு டிகிரி வாங்கினார் ஆனா அவருடைய பையன் என்ன ரெண்டு டிகிரி படிக்க வச்சாரு பி எம்பி எங்க அக்கா மூணு டிகிரி முடிச்சிட்டாங்க நான் பி எம்பிஏ படிச்சதுக்கும் இப்ப செய்யற துறைக்கும் சம்பந்தமே இல்லை நீ நீ படிச்சது வேற ஆனா நீ நடிச்சுக்கிட்டு இருக்கிய அப்படின்னு நீங்க கேட்கலாம் ஆனா நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இப்பவும் எனக்கு இருக்கிற பெரிய நம்பிக்கை இந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப ரொம்ப சவாலானது சினிமா இண்டஸ்ட்ரி அதுவும் எந்த ஒரு பின்னணியும் இல்லாமல் எந்த ஒரு துறைக்குள்ள நுழையிறதே ரொம்ப அசாத்தியமான விஷயம் அப்படி அந்த துறைக்குள்ள நுழைஞ்சு அங்க சவால் வரும்பொழுதெல்லாம் எனக்கு இருக்கிற ஒரே தைரியம் என்கிட்ட ரெண்டு டிகிரி இருக்கு இங்க இருந்து அமுச்சுட்டிங்கன்னா நான் எதாவது ஒரு வேலை செஞ்சாவது என்னால் புழைச்சிக்க முடியும் அப்படின்றதுதான் அப்படி நிறைய பேருக்கு இங்கே கனவுகள் இருக்குது எனக்கு நான் படிப்பு டீசெண்டாக படித்தேன் நான் ஆனால் சினிமா மேலே ஒரு ஆர்வம் அதனால இந்த பக்கம் வந்துவிட்டேன் ஆனால் இங்கே இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இருக்கிறத பார்க்குறேன் அந்த கனவை நோக்கி நீங்கள் ஓடுறத கவனிக்கிறேன் உங்களுடைய ஒவ்வொரு கதைகளும் நிறைய பேருக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குது இன்னைக்கு எனக்கு இன்னும் பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்குது இந்த திட்டத்தினால் பயன்பெற அத்தனை மாணவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இத்தனை பேர் வாழ்க்கையை மாற்றி கொண்டிருக்கிற அரசுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி அன் வணக்கங்கள் எனக்கு வேற என்ன சொல்லணும்னு தெரியல நான் பைனலா ஒன்னே தான் சொல்றேன் லைஃப்ல லைஃப்ல நீங்க ஜெயிக்கணுமா இல்லை சம்பாதிக்கணுமா வீடு வாங்கணுமா கார் வாங்கணுமா இல்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கணுமா அம்மா அப்பாவை பார்த்துக்கணுமா எல்லார் முன்னாடியும் மரியாதையா இருக்கணுமா எல்லாருக்கும் சமமா இருக்கணுமா ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் படிங்க மார்க்குக்காக கொஞ்சம் படிங்க வாழ்க்கைக்காக நிறைய படிங்க நான் மார்க்குக்காக படித்தேன் ஆனால் வாழ்க்கைக்காக படித்தேன்னு தெரியல அது அனுபவத்தில் வருது நீங்கள் மார்க்குக்காக படிக்கிற அதே நேரத்தில் வாழ்க்கைக்கான தேவையானதையும் நிறையா படிங்க இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் ஒன்று சொல்லிக்கணும்னு தான் நினைக்கிறேன் உங்கள் எல்லாராலேயும் இப்போ நீங்கள் என்ன செய்துட்டு இருக்கீங்களோ அதை அதை தாண்டி ஒன்று செய்ய முடியும் அது எதை வச்சு சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னாலே முடியும் போது உங்களால இன்னும் நிறைய முடியும் இந்த வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி இது மாதிரியான திட்டங்கள் இன்னும் பெரிய சாதனையாளர்களை உருவாக்கும் இவங்க எல்லாரும் படிச்சு மேல வரும்போது நம்மளும் ஒரு நாலு பேருக்கு நல்லது செய்யணும்ன்ற இந்த விதை ஆரம்பிக்கும் பொழுதே அந்த மாதிரி ஒரு விருட்சமாக ஆரம்பிக்குதுன்றது இந்த திட்டத்தோட மிகப்பெரிய பலனாக பார்க்குறேன் இது இவங்க பயனடைகிறது மட்டும் இல்லை இதை தொடர்ந்து அடுத்து வர நிறைய தலைமுறைகள் இதனால பயன் வரும்ன்றதுதான் என்னுடைய நம்பிக்கை அந்த சந்தோஷத்தோட என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி உங்க எல்லாரையும் சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி தேங்க்யூ தேங்க்யூ இவ்வளவு கைத்தடல்களுக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி ரொம்ப நன்றி லவ் யூ ஆல்